எதுவுமே நீங்கள் இப்போ சொல்ல வேணாம். இப்போலாம் யாருமே வரல. ஆள் வந்தோன்னு சொன்னால் போதும். எதுவுமே நீங்கள் நீங்கள் சமைச்சிட்டே இருங்க. ஆள் வரும்போது நான் சொல்கிறேன்.
பச்சை மிளகாய் பாரு. உருளைக்கிழங்கு சொல்லிக்க, உருளைக்கிழங்கு மீன்,
அதை பார்க்க உருளைக்கிழங்கு மாதிரியே தெரியலையே, மீனை பொரிச்சு வச்ச மாதிரி தெரியுது.
உருளைக்கிழங்கு மீன் பொரிச்சிருக்கோம், உருளைக்கிழங்கு பொரிச்சிருக்கோம். ஒரு வித்தியாசமான சமையல்
என்ன சமையல் இது?
இது. வந்து மீன், மீன்லேயே வந்து யாரும் சமைக்காத சமையல்.
மீனா? ஆ
உருளைக்கிழங்கு பொரித்து மீன் எடுத்து ஒரு சிக்கன் குழம்பு ஷேப்புக்கு வரும்.
ம் சிக்கன் குழம்பு மாதிரி வரும் லாஸ்ட்டில்.
ஆமாம், சிக்கன் குழம்பு மாடல் தான். புளி இல்லாமல், ஆமாம் புளி இல்லாமல் சிக்கன் மாதிரியா குழம்பு.
புளி இல்லாமல் சமைக்கிறது. ஆ அதுக்கு நம்ம என்னென்ன வச்சுருக்கோம் இது பண்ணி ரெடி பண்ணி?
உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சுருக்கோம்.
ஆ அப்புறம்
உருளைக்கிழங்கு பொரிச்சு மீன் பொரிச்சு வச்சுருக்கோம்.
ஆ ஓகே.
வெங்காயம் போட்டாச்சு. ஆனால் இதுக்கு கறி மசாலா பட்டை போடணும், வெந்தயம் பெருஞ்சீரகம் போடாமல்.
அஞ்சு பேர் பார்க்குறாங்க.
ம்
அஞ்சு பேர் பார்த்துட்ருக்காங்க.
ம் பச்சை மிளகா, இஞ்சி தேவையான அளவு இடிச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு, இது இந்த குழம்புக்கு இஞ்சி பூண்டு முக்கியம்.
அம்மா சரியான ஸ்மெல்ண்ணே.
ம் இது வேறு.
இருபது பேர் இருக்காங்கண்ணே. ம் அப்புறம் என்ன போடணும்?
இப்போ கருவேப்பிலை போகணும். கருவேப்பிலை எங்கே காணோம்? கருவேப்பிலை
கருவேப்பிலை உள்ளே இருக்குண்ணே,
இல்லை இருக்கா?
உள்ளே இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான சமையல் தாங்க சமைச்சிட்டு இருக்கோம். உருளைக்கிழங்கு பொரிச்சு வச்சுருக்கோம். இந்த பக்கம் மீன் பொரிச்சு வச்சுருக்கோம். ரெண்டையும் சேர்த்து தான் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்கள்.
வெங்காயத்தை கருக விடக்கூடாது, நல்லா.
பொன்னிறமாக இது பண்ணி எடுக்கணும், வதக்கி எடுக்கணும்.
ஆ ஆமாம்.
ஒரு ஆள் லைக் போட்டுருக்காங்கண்ணே. இனிமேல் எல்லாம் வரும், பார்த்துக்கோங்க. இதான் எங்கள் அண்ணன், நல்ல மாஸ்டரு. எல்லா சமையலுமே சமைப்பாப்புல. ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு பேரும் வந்துட்டாங்கண்ணே. நம்ம சேனலுக்கு தான் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம லஞ்ச் தம்பி. ஓகேக்கா. Pavithra enjoy your lunch. Okay ஓகேக்கா. நம்ம சேனலுக்கு தான் புதுசுனா மறக்காமல் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள்.
இந்த சமையலையும் நல்லா சமைச்சு பாருங்கள், அப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
உங்கள் வீட்டில் இந்த சமையல் நீங்கள் சமைச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இது மீன் குழம்பு இல்லாமல் புளி இல்லாமல் குழம்பு வைக்கிறது.
புளி தண்ணி ஊற்றாமல் குழம்பு வைக்கிற மெத்தட் இது. நூறு பேர் பார்க்குறாங்கண்ணே.
ம் நூறு பேர்.
ஆ தேவையான அளவுக்கு நம்ம இது ஊற்றிக்கணும் எண்ணெய். ஆனால் வெங்காயத்தை வந்து நம்ம வந்து கருக விட்டுறக்கூடாது, பொன்னிறமாக வதக்கி வச்சுக்கிறணும். பிரவீன் ஓகே ஓகே ப்ரோ, நான் ஒழுங்காக நேம் கவனிக்கலை. அப்பா சரியான ஸ்மெல்ப்பா. ஆ நூற்றி இருபத்தெட்டு பேர் இருக்கீங்க, யாருமே இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். ஹாய்ப்பா பாக்கியராஜ், ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா இல்லையா? சொல்லிட்டுனே. இது என்ன
தக்காளி தேவையான தக்காளி
கணேஷ்குமார் ஹாய் ஹாய்.
கிண்டி விட்டு கிண்டி விடு.
என்ன கிண்டி விடவா? அதான் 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 தான் நான் கிண்டி விடு.
ஆ ஆ தீயை ஸ்லோவில் வச்சுருக்கேன்.
சிம்மில் வைக்கணுமோ?
ம் அப்போ தான் கருவாய்
ஓகேண்ணே. என்ன போடுறா அதை இது பண்ணிக்க.
மிளகா பச்சை
பச்சை மிளகா போட்டுக்கிட்டாச்சு. இந்த மாதிரி சமையல் நீங்கள் சமைச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே உருளைக்கிழங்கும் மீனும் சேர்த்து தான் நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருக்கோம். எது உருளைக்கிழங்கு எது மீன் அப்படிங்கிறதே உங்களுக்கு தெரியாது, பார்த்துக்கோங்க.
மீன் உருளைக்கிழங்கு, இது மீன். மண்டைங்க.
மீன் மண்டை பாருங்க, அப்பப்பா செம்மையாக இருக்கு. நாங்கள் லைவ்ல நாங்கள் தான் இனிமேல் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது எங்களை.
இந்த குழம்புக்கு நான்
நூற்றி எண்பது பேர் பார்க்குறாங்க, நூற்றி எண்பது பேர். நீங்கள் சமைக்கிறது பார்த்து நான் டெய்லி சாப்பிடு, சமைக்கிறத பார்த்து தான் டெய்லி சாப்பிடுவேன் நான். சரி ஓகே பிரதர், ஓகே பிரதர். சமைக்கிறத பார்த்துக்கிட்டு சாப்பிட்டு வரான் அவர். Okay brother, okay brother. இந்த பாருங்க, நாங்கள் வந்து எப்படி சமைக்கணும் அங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்ல.
அவருக்கு திங்கிறது மட்டும்தான் வேலை, மற்ற எந்த வேலையும் பார்க்க மாட்டாரு. நல்லா திம்பாரு.
ஏய், இதை சாப்பிடாதீங்க, செத்துருவீங்க. நம்ம பாட்டை கலந்துருவோம்.
ஆ, இஞ்சி பூண்டு
இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிச்சாச்சு.
இதை பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு வாயாலையும் வகுத்தாலையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சும்மா இருப்பா, லைவ்ல என்னவா பேசிட்டு இருக்கா?
லைவ்ல அப்படிதான் பேசுவேன். நம்மளுக்கு யாருமே நல்லா இருக்கக்கூடாது,
என்ன
யாருமே நல்லா இருக்கக்கூடாது.
பார்த்துக்கங்க, இவ சொல்கிறாப்புல யாருமே நல்லா இருக்கக்கூடாதான்.
நல்லா இருந்தால் சொல்லணும்.
நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பார்க்குறாங்கப்பா.
ஏய்
பாருங்க, இவர் வந்து நம்ம சமைக்கும் போது எப்பயுமே எல்லாத்தையும் எடுத்து எடுத்து திண்டு திண்டு போகிறாப்புல, சமைக்கிறதுக்கு ஒன்றுமே வைக்க மாட்றாப்புல.
இப்போ பாடுறேன்.
இப்போ என்ன சேர்க்கணும்?
இஞ்சி பூண்டு கொஞ்சம் நல்லா சேர்ந்த பச்சை வாடை பச்சை வாடை போடுறதுக்குன்னு சமைக்கணும்.
பிள்ளைய வந்து பெரிய பிள்ளையா ஸ்கூல்ல சேர்க்கணும்.
பனியன் போட்டுட்டு இருக்கிற அண்ணா அழகா இருக்காராம். அம்மாடி, பனியன் போட்டிருக்க அண்ணா அழகா இருக்காரா?
சரி,
செம்ம கியூட்டு. ஓ
வார்த்தை நான் தப்பா விட்டுருவேன். நீ வா.
என்ன
ஐயோ, யார் அது?
யாருன்னா யாரோ எப்படி சொல்றது, உனக்கு யாரோ ஃபேன்ஸ் இருக்காங்க போல.
டமாட்டா டமாட்டா தக்காளி போகிறோம்.
தக்காளி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம்
பிள்ளைய படிக்காம இருந்தா ஸ்கூல்ல சேர்த்துக்கிறேன்னு.
மூஞ்ச காட்டுறேன். அந்த மூஞ்ச அந்த மூஞ்சி எப்படி இருக்கு பாருங்க.
கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாப்புல, பார்த்துக்கோங்க.
பார்த்துங்க.
ஏய் ஐயா,
சும்மா உள்ள போ, உள்ள போ, இடத்த விட்டு காலி பண்ணு.
அப்புறம் சொல்கிறேன், உள்ளே போ. நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டு சமையல் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். சிம்மில் வச்சுக்கிறணும்.
ம், மூடி எங்கடா இது தட்டுங்க.
ஜிம்மில் வச்சுக்கிறேன்னு.
தட்டு உள்ளே இருக்குண்ணே.
இல்லை ப்ரோ, ரூமில் தான் இருக்கும், கப்பலெல்லாம் இல்லை.
ஆ கப்பல் இவர் தான் கேப்டன் சமைக்கிறாரு.
மூஞ்ச காட்டாத மூஞ்சி
பார்த்துக்கங்க.
ஏய், அவர் கப்பல் ஓட்டுறாரு. மண்டையில கேப்டன் கப்பல் ஓட்டுறத கேப்டன் கொண்டு போனாங்க.
என்னன்னு தெரியல பாருங்க, ஏன் இப்படி இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
வெக்கப்படாது.
ரொம்ப வெக்கப்படுறாப்புல.
ஐயா
நீ எடுத்துட்டு காலி பண்ணு.
உள்ளே போயிட்டு ஏன் நிற்கிற?
நான் இங்கிட்ட நீ திங்கிற கேட்கிறேன்.
திங்கிறதுக்கு நிற்கிறியா?
ரெஸ்ட் ரூம் சொன்னா திங்களுக்கு நிற்கிறியா?
நம்ம மூணு எடுத்து டேஸ்ட் பார்த்துருவோம்.
இந்த இதை லேசாக கழுவி ஊற்றிக்கோங்க.
ஆ ஆ
ம்
இஞ்சி டேஸ்ட் அப்படியே இருக்கு.
பனியன் அண்ணாவுக்கு ஒரு லவ் யூவா?
யாரு
பனியன் அண்ணாவுக்கு ஒரு I love you வந்தா யாருன்னு தெரியல.
யார் அது? டேய், நீ யாராவது கிழிக்க போறா?
ஐயோ ஐயோ,
தனியா நாக்கு I love you.
உன்னை பார்த்தோம்,
பனியன் அண்ணா வந்து மூஞ்ச மறைச்சிட்டாப்புல பாருங்க.
உன்னை பார்த்தவும் எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. புதியங்கடா
புளியா?
பொடி பொடி மிளகா பொடி.
பொடி உள்ள இருக்கு. மிளகா பொடி, அப்புறம் என்ன
ஆ இது நான் அந்த எடுத்துருக்கேன், மல்லிப்பொடி எடுத்துருக்கேன்.
லைட்டாக மூக்குப்பொடி.
மல்லிப்பொடி, மூக்கு பொடியா?
ஆமாம், நான் ஏற்கனவே மூக்கில் பிடிச்சி போயிட்டு தான் போட்டிருக்கேன் மூக்குப்பொடி.
அதை நீ போட்டுக்கோ, மூக்கு பொடியை நீ போட்டுக்கோ. பார்த்துக்கங்க, இவரை பாருங்க எப்படி இருக்காரு, செம்ம அழகா இருக்காப்லையா?
ம்
ஆனால் ஒரு இது சொல்லு, ப்ரொப்போஸ் பண்ணல அதுங்க. ப்ரொப்போஸ் பண்ண I love you.
I love you அதான் ப்ரப்போஸ் பண்ணுறது. ஓ அடுப்பு பேசு.
மூடிட்டு போடா பொடிக்கு டப்பா,
என்னண்ணே
ஒரு டப்பா ஒன்று தானுங்கடா.
உள்ளே இருக்கு. நம்ம இங்கே எப்படியே நின்றோம்னா ஒவ்வொரு மணி நேரம் திண்டலாம்னு நினைக்கிறேன். லாஸ்ட் வரைக்கும் பசிக்குது.
டேய் இங்கே ஐயா ஐயா
இப்போ என்ன டேஸ்ட் பார்க்குறோம்.
சரி முத போ, நீ முத எடுத்து ஒரு காலி
அவன் தின்னுட்டு அவ்வளோத்தையும்
நீ போ, நான் கொண்டு போகிறேன், உள்ளே போ.
போடா. திங்கிறதுக்கு தானே சமைக்கிறான்.
பனியம் போட்டுருக்கிறது உங்கள் அக்கா தான் விட்டு கிழித்தாலும் கிழிப்பா, சொல்ல முடியாது.
எங்க இதை காணும்?
நேரில் வந்தால் அவருக்கு ஒரு முத்தம் கொடுக்கணுமா? இந்த பார்த்துக்க, கொடுத்து
ஐயா
படிக்க தெரியுமா? இங்கே பாருவா
யார் அது? ஆள் யார் அது?
யா ஆ சரி.
விக்னேஷா நேரில் வந்தால் அவருக்கு ஒரு முத்தம் கொடுக்கணுமா? இந்த கொடுத்துக்க, குடு, நீ கொடு.
யாரு? விக்னேஷா?
ஆ
யார் முள்ளிமலையா?
ஏய் கரண்ட் எங்கடா தம்பி?
கேள்றா விக்னேஷ் யாரா?
ஓ ஓ
விக்னேஷ் யாரு? நேரம் வந்தா முட்டை கொடுக்கணும்.
ஒரு விக்னஸ் தான் இருக்கு உலகத்துல.
அந்த இருக்குன்னு கரண்டி.
இங்க சின்ன ஸ்பூனு
ஐயா முட்டை கொடுக்கணுமா?
பொடி போடுறதுக்கு ஸ்பூன் தான். ஆ வருது வருது.
நூற்றி எண்பது பேர் பார்க்குறீங்க, நூற்றி ஐம்பத்தாறு பேர்,
என்னடா படகு பட்டியிலேருந்து ரொம்ப மோசமாக இருக்கு.
ஆ ஆ
படகு பட்டியாவது கொஞ்சம் தான் பார்ப்பாங்க போல, இது வந்து ரொம்ப வருது.
இரநூறு பேர் பார்க்குறீங்க.
நல்லா நல்லா தக்காளி நல்லா மசிக்கணும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாரும். தக்காளி நல்லா இது பண்ணணும், வதங்கி வரைக்கும் பார்த்துக்கிறணும்.
ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே தின்னுட்டாப்ல.
யார் திண்டது?
சமைக்கிற ஆளு அசிஸ்டண்ட்டு.
கேமரா வேணா?
இதை இதை பார்த்துட்டு நீங்கள் தப்பி தேடி உங்கள் வீட்டில் செய்ய ஆரம்பிக்கிறாதீங்க. என்ன
ஸ்பூனில் இல்லை.
சரி சரி குழம்பு
Hi Chitra, hi hi Chitra, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
ஹாய் சித்ராவா?
போ, அவன் பேசிட்டு நீ தண்ணி தலையில் அடிச்சுட்டா போ.
நீ உள்ளே போப்பா, ஏப்பா நீ ஏப்பா
நான் குளிக்க போகிறேன்.
குளிக்க போங்க நீங்கள்.
புரிய போ போ.
உங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து முத்தம் தராராம். மீன் மண்டையை பாருங்க எல்லாரும்.
ம்
இந்த மீன் எடு, நமக்கு செப்பானை செப்பானை பொறிக்கிறதுக்கு வச்சுருக்கோம்.
அந்த மீனை
அங்கே ஊற வச்சுருக்கோம்.
அவர் முழுசா காட்டுங்க நண்பா. அவரை முழுசா காட்டவா?
அவன் முழுசா காட்டுங்க. என்னங்க சமைக்க
இந்த பாருங்க முழுசா முழுசா எதை பார்க்கணும் பார்த்துங்க முழுசா.
ஐயா முழுசா காட்டுறேன். எதை காட்டுகிறேன் பொண்ணை புடி போடா.
நீ இடத்த விட்டு போ.
ஐயா முழுசா காட்டுறேன்னு சொல்லிட்டு இப்படி காட்டிருக்கேன்.
கட்டம் போட்ட சட்டை போட்டிருக்கும் நண்பனுக்கு, பனியன் போட்டிருக்கிற நண்பனுக்கும் என்னுடைய வணக்கம். கட்டை போட்டிருக்க சட்டைக்கு பனியன் போட்டிருக்கவருக்கு வணக்கம் சொல்கிறாப்புல.
விக்னேஷா
சாம்சன்.
சாம்சங்
ஆ
யாரோ எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க.
நல்லா இதாகிடுச்சு பாருங்க, நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு தக்காளி. செம் என்னது செம்மையாக வெக்கம் படுறாரு, செம்மையாக வெக்கம் படுறாரா பார்த்துக்கங்க. ஓ
ஏய் அந்த கொண்டு போட சொன்னா நாளைக்கு மூணு நாள்
ஏய் இந்தா போய் தண்ணி குடிச்சு வா.
அப்படி என்றால் லைவ்
நான் பிடிக்க முடியாது.
போ.
ஓனர் இதில் யாரு?
அவனே பிடிக்கிறான்.
அப்படி ஏய் போ போ.
ஏ ஏ லைவ் போட்டுருக்கும் என்னப்பா எங்களுக்கு ஏப்பா இது தெரியும் வேலை பாருங்கள்.
அவனே பிடிக்க லைவ்.
கொஞ்சம் பொன்னிறமாக அப்படியே வதங்க வச்சுருக்கோம். அப்படி என்றால் லைவுக்கு யார் ஓனர்? பேசுகிறேன் நான் தாங்க ஓனரு. அண்ணே உனக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணே அண்ணே சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லா நீ
ஏ
சொல்லு.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
நீங்கள் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வேணாம்னு சொல்கிறாப்புல. அண்ணே சொல்லுண்ணே,
அப்போ தானே பண்ணுவாப்புல. போடா, நம்ம பண்ணக்கூடாதுங்க தான் பண்ணுவாப்புல.
என்னது என்ன பண்ணுவாப்புல?
ம் இது யார் மகாராஜா
லோ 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 முடிஞ்சா? ஆ, இதோட டப்பாங்க, டப்பா போச்சு.
சரி, சோத்தை போட்டு வச்சுட்டான்.
இரநூத்தி முப்பத்தி ஏழு பேர் பார்க்குறீங்க. ஆனால் யாருமே இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன்.
மாமா கொஞ்சம் உப்பு கம்மி கம்மியாக இருக்குங்க, சோத்துக்கு லைட்டாக உப்பு இருக்கும்.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வீடியோ பாருங்கள்.
ம்
திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க, லைவ் ஓனர் காட்டுங்களாம். நாங்கள் வந்து லாஸ்ட்டில் காமிக்கிறோம், வெயிட் பண்ணுங்க.
யார?
அவர் ஐயா சட்டியோடு இருக்காரு. அவர் ஐயா சட்டியோட இருக்காரா? இது என்ன போட்டுக்கிறோம்?
ஒன்று மல்லி.
மல்லி
மல்லித்தூளா?
ஆமாம்,
மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம் இதோட.
மிளகாத்தூள், மிளகா,
என்ன தூள்? மிளகாய் தூள்.
ஒரு தேக்கரண்டி மஞ்சள் தூள்.
அப்புறம் என்ன?
மஞ்சள்,
மஞ்சள் தூள்.
முடிஞ்சு புளி முடிஞ்சு.
அப்புறம்
ம்
இது உங்கள் இது இப்போ நாங்கள் சாப்பிட்றதுக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ரூமில் கரெக்டாக மூணு பேர் இருக்கோம். எங்கள் மூணு பேருக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சமைக்கிற அண்ணனும் அழகாக இருக்கார். அவருக்கு ஒரு லவ்வான் போடு. அண்ணே
நன்றி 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 தம்பி, நன்றி. ஒன்றா ஆனா தம்பி, நன்றி தம்பி.
பையன்தான். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம்.
இது மசாலா வேகிறக்காண்டி நல்லா பிடிச்சிரு.
ஆ
நல்லா த எண்ணெய் பிரிய விட்டு மீன் இதெல்லாம் போடணும்.
ம் ஒன்று ரெண்டு. நீங்கள் எந்த ஊர் நண்பா? நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி நண்பா.
தோண்டி சொல்லு.
முந்நூற்றி இருபத்தஞ்சி பேர் நம்ம லைவில் இருக்கீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு லைவை தொடர்ந்து பாருங்கள்.
லைட்டை போடு குமரா.
ஆ கிளியராக தான் இருக்குது. போட்டால் நல்லா தான் போடு.
ஆ
ஐயோ இப்போதான் சூப்பராக தெரியுது. அதற்குள் ரெண்டு கரப்பான் பூச்சி சேர்த்து கொள்ளவும். சரி ஓகே நண்பா, சேர்த்துக்கிறோம். சாப்பிட்றதுக்கு வந்துருங்க. நீங்கள்
ஆமாம்,
ஒரு தேளை பிடிச்சி உள்ளே போடுவோம். சரி போட்டுருவோம். சாப்பிட்றதுக்கு மட்டும் வந்துருங்க.
கரப்பாம்பூச்சி போடாமா?
ஆ
தம்பியை வர சொல்லி சாப்பிட.
அதான் சொல்லிட்டேன். சாம்சன் பிரதர், சாப்பிட்றதுக்கு நீங்கள் வந்துருங்க. உங்களுக்கு எனக்கு கரப்பாம்பூச்சி நான் பாம்பே பிடிச்சி போட்டுருவோம் உங்களுக்கு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன்னு. ராமபுரம் வந்தால் உங்களை சந்திக்கலாமா நண்பா? குறிப்பாக பனியன் அண்ணா மற்றும் சமையல் அண்ணா. ஆ ரெண்டு பேரையும் நீங்கள் சந்திக்கலாம் நண்பா. ஆனால் இப்போதைக்கு நீங்கள் வந்தால் ச சந்திக்க முடியாது. நாங்கள் எல்லோரும் இப்போ துபாயில் இருக்கோம். இரநூத்தி முப்பத்தி மூணு பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
உங்களை சந்திக்கலாமா நண்பா? குறிப்பாக பனியன் போட்டாலையா காலையில் செருப்பால.
பார்த்துங்க, வெளியே மட்டும் வரதை கேட்குறீங்க எல்லாரும். ஒரு ஆள் ஆண் அழகன், அவருக்கு இருந்த வெக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
வெக்கப்படுவார். பொம்பளை பிறந்திருந்தா ஒரு பத்து கல்யாணம் பண்ணி முடிச்சிருப்பாரு.
துபாயில் எதுக்கு துபாய் போனீங்க? துபாயில் நாங்களாம் இதுக்கு வந்திருக்கோம் நண்பா, போட்டுக்கு வந்திருக்கோம் வேலைக்கு. மீன் பிடிக்கிற வேலை பார்க்குறோம் எல்லாரும். அண்ணா நான் சூப்பர் அண்ணா. உப்பூர் அண்ணா. உப்பூரா? ஓகே நண்பா. நண்பா எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
அந்த மீன் எதுக்கு தெப்படம் வச்சிருக்கீங்க?
அந்த மீன் என்ன பண்ணுறது?
இது தெரியாம தெரியாத
வெற்றியா?
ம் சரி,
தெரியாத மீனெல்லாம் பிடிச்சி வாங்கிட்டு வந்துருந்தாப்புல. அது என்ன செய்ய முடியும்னு கேளுங்க.
எடுத்து பிரிச்சு வை. சத்தம் மூடிக்கிட்டு கொஞ்சம் மூடிட்டு கொஞ்சம் சூடாகட்டு மீன் அள்ளி போட்டு வேண்டாம், முடிஞ்சு.
மூடி வச்சிடணுமா மீன்? அப்புறம் என்ன இருக்குது? உருளைக்கிழங்கு பொரியல்.
ம்
ஆனால் மீன் மாதிரியே இருக்கும் பாருங்க. உங்கள் ஊரில் தொழில் விட்டு துபாய் போயிருக்கீங்களா? ஆமாம் நண்பா, எங்கள் ஊரில் தொழில் விட்டு இங்கே வந்திருக்கோம்.
ஆமாம், ரெண்டு நாள் ஆச்சுன்னு சொல்லி.
வந்து மூணு நாள் ஆகுது நண்பா. ஓடி போய் உங்களுக்கு
ஏய் ஆமா நண்பா, கீஸ் தானடா.
உங்களுக்கு ஒரு
ஆமா நண்பா, கொடுத்துறேன்.
உங்கள் வில்லேஜ் நேம் என்ன? எங்கள் வில்லேஜ் நேம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி. இங்கே பாருங்கள், நம்ம வந்து முன்னையே பொரிச்சு வச்ச மீன்கள் அப்புறம் உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஆவி பறக்குது. இது வந்து எந்த மாடல் குழம்புனா பங்காளி மாடல் குழம்பு இது.
ஏய், பங்காளி மாதம் கூட இல்லை, நம்ம நாடு சிக்கன் குழம்பு மாதிரி தான்.
ஆ நம்ம நாட்டு சிக்கன் குழம்பு மாதிரியா?
பங்காள நாட்டு குழம்பு.
ஆ
ஏய், வா வா வா.
எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பங்காளி வீட்டு பக்கத்துல இருக்காங்க. பங்காளி வீட்டு. ஐயோ,
பெனியன் அண்ணா,
ஆ
मच्छी चाहिए एक बार।
மச்சி மச்சலி ரீத் மச்சி சரி நெய்.
शरी हाँ तुम अभी दो दो साल तक देते, दो साल हो गया
हाँ
இப்போ நீங்கள் வெளிநாட்டிலிருந்து இந்த லைவை கொடுக்குறீங்களா?
मेरा मच्छी एक देते बड़ा वाला।
जी कोई नहीं जी सिर्फ बगार ये मच्छी मा भी मुश्किल
ஆமாம் நண்பா, வெளிநாட்டில் இருந்தால் இப்போ நாங்கள் இந்த லைவ் கொடுத்துட்ருக்கோம்.
शरी शरी बड़ा वाला।
சரி மா भी मुश्किल है।
हाँ
बकरा बकरा सु हाँ सदीक my friend my friend
அவர் Sadiq Bangladesh, my Sadiq. Subscribe subscribe
good. Okay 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 subscribe.
subscribe Zain.
<laughs> Okay Alim তিন সানা খালাম মাছি মাছি বড় वाला।
Okay Zain. மச்சி
হুম।
மீன் வேணுமா?
மீன் வேணுமா? நாங்கள் வந்து நாளைக்கு தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஓடுறாங்க, ஓடு.
உங்களுக்கு நான் ஃபாலோவர் ஆகி ஆகிட்டேன், அதாவது உறுப்பினர். ஓகே நண்பா. மொத்தமே இரநூறு பேர் பார்க்குறீங்க, இருபத்தொரு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணிட்டு எல்லாம் பாருங்கள்.
பண்ணி ஆஃப் பண்ணும்போது இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடலாம்.
எவ்வளோண்ணே?
ரெண்டு மூணு நிமிஷத்தில் குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். மீன் பொரிச்ச மீன் பொரிச்ச உருளைக்கிழங்கு.
ஒரு தொப்பி கிப்பி போட்டுக்கோங்க.
நல்லா தான் இருக்குது, நேச்சுரலாக இருக்கணும் எப்பயுமே.
ஏன் அது அப்படி தேவையில்லை. ஆமாம், டூப்ளிகேட் உன் மாதிரி மூஞ்சி போடக்கூடாது.
நேச்சுரல் அழகா, டூப்ளிகேட்டாக இருக்கக்கூடாது.
குளி குளி குளிச்சுட்டு சாப்பிடு போ. அவ்வளோதான். அது என்ன செய்யறது?
இது அந்த குப்பை குப்பையோட இருக்கக்கூடாது. இப்போ சுத்தம் பண்ணிடுவீங்க எல்லாத்தையும்.
பனியன் அண்ணா பெயர் என்ன? அவருக்கு திருமணம் ஆகிவிட்டதா? பனியன் அண்ணா பேர் வந்து குமரன். திருமணம் ஆகிவிட்டது.
ஏன் இல்லை இல்லை ஆகலை,
திருமணம் ஆகிருச்சு.
ஆகலைன்னு சொல்றா,
ஆகலைங்கடா,
டவுசர் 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 டவுசர்.
திருமணம் ஆகலைன்னு சொல்றா.
திருமணம் ஆகலையா? பாருங்க ஜட்டியோட நிற்கிறாப்ல.
இது மல்லி மல்லி கொத்தமல்லி இலை.
மல்லி திருமணம் ஆகலைன்னு சொல்லு. ஆகாசு திருமணம் ஆகலைன்னு சொல்லு.
ஆ, இவருக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணு இருந்தால் சொல்லுங்க
ஆனு சொல்லி என்ன செய்ய?
அப்படி சொல்லு.
கமெண்ட்ல. இங்கே பாருங்க, இதில் உள்ளதை எடுத்து அவர் வந்து சாப்பிட்றாரு. அந்த அளவுக்கு ஒரு திண்ணி பண்டாரமாக இருக்காரு.
ஐயா ஐயா
உங்கள் கேங்கில் யாராச்சும் இருக்காங்களா அது மாதிரி? முப்பத்தி நாலாயிரம் உறுப்பினர் வைத்திருக்கீங்க அப்படி என்றால் யூடியூபில் இருந்து வருமானம் பெற்றுவீர்களா நண்பா? யூடியூப்பில் இது வரைக்கும் ஒரு பதினாலு டாலர் நம்மளுக்கு வந்து இதாகிருக்கு, ஏனாயிருக்கு.
மல்லி போட்டாச்சு.
மல்லி சேர்த்துக்கிட்டாச்சு,
மல்லி சேர்த்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்சு குழம்பு.
அவ்வளோதான் முடிஞ்சா.
கொஞ்சம் ஒரு நிமிஷம் அவ்வளோதான்.
சொல்லி நான் சொல்கிறேன்.
ஓகே ஓகே
வர வர என்ன சொல்லணும்? ஆஃப் பண்ணிக்க, ஆஃப் பண்ணிக்க, இல்லை ஆஃப் பண்ணிக்க.
ஆஃப் பண்ணிடுமா?
லைவ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இதை ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
வந்து
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம சமையல் போடுற வீடியோ எல்லாமே வரும்.
இதை ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
ம்
இந்த மாதிரி சமையல் நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள்.
சரி, ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண
நான் நான் கம்பெனி பார்த்துக்கிறேன்.
இங்கே பாருங்கள், மீ மீன் டேஸ்ட் பார்க்குறதுக்கு வர்றாப்புல.
Ah,
ஏன்டா அவனை கட்டி அவனை
ம் முடிஞ்சு ரவுண்டு.
நண்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி
அங்கே ட்ரௌசர் வந்து காட்டுறான்.
ஓகே
போதும், முடிஞ்சு, அவ்வளோதான்.
குட்.
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணு.
முடிஞ்சா? இந்த பார்த்துக்கங்க.
ஆ முடிஞ்சு.
சமைக்கிற அண்ணாவை காட்டுங்க, ஒரு முத்தம் கொடுக்கணும். சமையல் செம்மையாக செய்கிறாரு.
ம் இந்தாரு.
இந்த பாருங்க, மீனை பாருங்க, அப்படியே கிரேவி மாதிரி இருக்குது குழம்பு.
கிரேவி மாதிரி வைக்கணும் குழம்பு.
குழம்பு அப்படியே கிரேவி மாதிரி வச்சுருக்காங்க. பார்க்கும்போது அப்படியே எச்சிலாம் ஊறுது.
உருளைக்கிழங்கு அந்த மீனோட சால்னா ஒட்டி இருக்கணும் சாப்பிடும்போது, தண்ணி எல்லாமே
ம் ஆ பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்க குழம்பு.
அந்த மீனோட மீனோட இருக்கும்.
வச்சு முடிச்சாச்சு.
ஆ
பாப்பாப்பா சரியான சமையல்ப்பா. எச்சி ஊறுதா?
ம்
முடியாச்சு, முடிஞ்சு.
பாய் பாய் கலாஸ்.
பாய்.
கா வாய் கலாசம்.
ம்
கலாசா அரபியா. அங்கே நம்ம வந்து ஒரு ரெண்டு மீன் வச்சுருக்கோம். அந்த மீனை காமிக்கிறோம் வாங்க.
அங்கே மீன் பிரிச்சுக்கல தள்ளியாச்சு.
எங்கே எந்த பிரிட்ஜுக்குள்ளே இருக்கு மீன்?
இந்த இங்கே இருக்கு.
இங்கேயா?
ஆமாம்.
இங்கேயா? பாருங்க, நம்ம மீனை வந்து பிரிட்ஜுக்குள்ளே வச்சுருக்கோம். என்னென்ன மீன் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. உள்ளக்க ஏதோ ஒரு மீன்லாம் இருக்குது. என்ன மீன் அது?
இது வந்து சூரை மீன், சின்ன சூரை,
சூர மீனா? எங்கண்ணே
அடே ஆரசே, நான் குசி விட வந்துடுறேன்.
லூஸு பார்த்துக்கங்க. இது வந்து சூர மீன். நாளைக்கு சமைக்கிறதுக்கு நம்ம வந்து இது பண்ணி வச்சுருக்கோம், எடுத்து வச்சுருக்கோம். பையனை சின்ன சூரை.
சின்ன சூரை இது எடுத்துக்க.
அதில் என்ன மீன்?
இதெல்லாம் உருட்டாம் பாரு.
சுருத்தம் பாரு.
பாறை பாறை மீன் இருக்கு.
பாறை மீன் இருக்குது. எல்லா மீனுமே நம்ம பிரிட்ஜில் வச்சுருக்கோம். தேவைப்படுறப்ப எடுத்து சமைச்சிக்கலாம். அவ்வளோதான். என்னென்னு பாருங்கள். நாளைக்கு இதே லைவில் தொடரலாம். இந்த இருக்கா பாருங்க, இவர் தான் சமைச்சது. இவர் தான் அந்த சமைச்சதை அள்ளி தின்றது. தண்ணியை ஊற்றி பாருங்க, கெடும்பு நினைக்கிறாரு எல்லாத்துக்கும் இவர்.
தண்ணி தள்ளிக்கங்க, ஊத்து.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. பார்த்துக்கோங்க எவ்வளோ ஒரு அருமையாக இருக்குன்னு பாருங்கள் சமையல். பெனியா குளிக்க போகிறாரா? ஆமாம், நீங்களும் போகிறீங்களா பெனியா கூட குளிக்கிறதுக்கு?
முடிஞ்சாடா முடிச்சு எடுத்துட்டு போ.
சாப்பிடுமா?
ஆ சாப்பிடுவோம்.
சாப்பிட்றேன் போமா. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நம்ம லைவில் எல்லோரும் இது வரைக்கும் இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. லாஸ்ட்டாக வரும்னா பார்த்துக்குங்க. நம்ம வச்ச மீன் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நாளைக்கு பிரியாணி சொல்லு.
நாளைக்கு பிரியாணி,
நாளைக்கு சிக்கன் மீன் பிரியாணி
வஞ்சர மீன் பிரியாணி நாளைக்கு. எல்லோரும் மறக்காமல் நம்ம லைவுக்கு வந்துருங்க.
லைவ்ல சொல்லு.
கிங்ஃபிஷ், இங்கிலீஷில் கிங்ஃபிஷ்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து வஞ்சர மீன், நெய் மீன், அப்படி அதுக்கு பல பேர் இருக்குது. நாளைக்கு அந்த மீன் தான் நம்ம பிரியாணி சமைக்க போகிறோம். மறக்காமல் எல்லோரும் நம்ம லைவை வந்து பார்த்துருங்க. நாளைக்கு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நம்ம லைவ் போட்டால் நோட்டிஃபிகேஷன் வரும் எல்லாத்துக்கும். பார்க்கும்போது அப்படியே எச்சி ஊறுது. சரி ஓகே, நாங்கள் என்னென்னு பாருங்கள். நாங்கள் குளிச்சுட்டு வந்து சாப்பிடும் போது உங்களுக்கு காமிச்சு தரோம். பாய்.